Hi, welcome back to our channel நாளைய வெற்றியாளர்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஓரெழுத்து ஒரு மொழி கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து எக்ஸ்ட்ரா மொழிகள் பார்த்துருந்தோம். அதோட ஒரு கொஸ்டின் ஆன்சர்ஸ் வீடியோ மாதிரி ஒரு பதினஞ்சு கொஸ்டின் கிட்ட எடுத்திருக்கேன். அதுக்கு ஆன்சர் சொல்ல ட்ரை பண்ணுங்கள். ஆன்சர் தெரியுதான்னு பாருங்கள். ஓகே, ஃபஸ்ட் கொஸ்டின், ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள் சை. சைனா என்ன வரும்? செல்வம், நன்மை, தீங்கு, சொர்க்கம். என்ன ஆன்சர்னா சைனா செல்வம். அடுத்து பி எனும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள். பீனா என்ன? ஆன்சர் அழகு. அடுத்து நோ பொருத்தமில்லாதது எது அப்படின்னா நோவோட பொருள், நோவை குறிக்கும் பொருள் அல்லாதது எதுன்னு அர்த்தமா? நோய் வரும், இன்மை வரும். ஓகே, இந்த ரெண்டும் வரும் தெரியும். நோய்னா அதுக்கோட மீனிங் வந்து துன்பம் தான் அர்த்தம். துன்பப்படுறதான நோய்வாய்ப்பட்டால் வரும். ஆனால் அதனால் இன்பம்னு நினச்சி மார்க் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஆனால் இன்பமும் நோவோட பொருள் தான். ஆன்சர் செல். My பொருள் தருக என்ன வரும்? நாய், யானை, செம்மறியாடு, பாம்பு. இதில் எது ஆன்சர்? My அப்படிங்கிற பொருள் செம்மறி ஆடு. அடுத்து வா பொருள் தருக. வா அப்படின்னா என்ன வரும்? நான்கில் ஒரு பங்கா, மூன்றில் ஒரு பங்கா, இரண்டில் ஒரு பங்கா, ஆறு ஐந்தில் ஒரு பங்கு. எது வரும்? வா அதோட பொருள் நான்கில் ஒரு பங்கு. அடுத்து ஒரு பொருத்துக. பை, my, நை, now. By என்ன வரும்? பை என்ன வரும்? பைனா வில். அடுத்தது மை அப்படின்னா இருள், நை அப்படின்னா சுருங்கு, நவ்னா படகு. அப்போது டூ ஃபோர் ஒன் த்ரீ தான் ஆன்சர். அடுத்து அழகு பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கு பொருந்தாதது எது? வி, மா, பூ, பி. இந்த நாலில் எது வந்து அழகுங்கிற பொருள் தராதது ஒரு எழுத்து ஒரு மொழின்னு கேட்குறாங்க. ஓகே, அது பார்க்கலாம். வீணா அழகு வருமா? வரும். மானாலும் அழகு பொருள் குறிக்கும்.
பூ, பூவுக்கும் அழகு வரும், பீனாலும் அழகு தான். அப்போது ஆப்ஷனில் இது எல்லாமே அழகு அப்படிங்கிற பொருளை தரக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி தான். அப்போது இவற்றில் எதுவும் இல்லை தான் சரி. ஓ அடுத்த கொஸ்டின், தவறான இணை எது? தவறான இணை சா சோர்தல், காவலி, கூ பிசாசு, கௌ சுகம். இதில் தவறான இணை கௌ சுகம். கௌனா தீங்குன்னு வரணும், ஆனால் இதுக்கு ஆப்போசிட் மீனிங் வந்து கொடுத்துருக்காங்க சுகம்னு. அப்போது டி ஆப்ஷன் தான் கரெக்ட் ஆன்சர், தவறான இணை. அடுத்து பொருந்தாததை தேர்ந்தெடு. நே நட்பு, நோ சிதைவு, பா நூல், பே பசுமை. இதில் பொருந்தாதது பே பசுமை, அதுதான் சரி. அடுத்த கொஸ்டின், ஊ எனும் மொழி குறிக்காத பொருளை தேர்வு செய்க. ஊனா உணவுன்னு தெரியும், அப்போ அது வரும். இறைச்சியார் தசை அதுவும் வரும். Okay, correct. அடுத்து ஆச்சரியம் இல்லை சிவன், இதில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். சிவன் வரும், ஆச்சரியம் இதுதான் சரியான ஆன்சர். ஊ அப்படிங்கிறதுக்கு வராத பொருள் ஆச்சரியம். அப்போது ஆச்சரியம்க்கு எந்த ஒரு எழுத்து ஒரு மொழி வரும்? சின்ன ஊ, ஊ அதுதான் ஆச்சரியம்ங்கிற பொருளை குறிக்கும். அடுத்து பொறுத்துக. ஔ ஏ இ ஆ இருமாப்பு நினைவு தாமரை வியப்பு. ஓகே, ஃபஸ்ட்டு ஔனா என்னன்னு பார்க்கலாம். ஔ அப்படின்னா வியப்பு. அடுத்து ஏ அப்படின்னா இருமாப்பு. ஈ, ஈக்கு தாமரை டைரெக்டாக தான் இருக்குது. ஆ அப்படின்னா நினைவு. அப்போது ஃபோர் ஒன் த்ரீ டூ. அடுத்த கொஸ்டின், கணவன் எனும் பொருள் தரும் ஓர் எழுத்து ஒரு மொழி எது? கணவன்னா ஏவா ஆவா ஐயா ஈயா? Answer I. Answer I, E option தான் கரெக்ட், அதாவது சி ஆப்ஷன். அடுத்த கொஸ்டின், பாவபூமி இதுக்கு உண்டான ஒரு எழுத்து ஒரு மொழி எது? கீ. அதாவது ஃபஸ்ட் ஆப்ஷன் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின், யா எனும் ஓரெழுத்து ஒரு மொழியில் பொருந்தாதது. ஓகே, பொருந்தாததுன்னா யாவோட மீனிங் அகலம் வரும், கட்டுதல் வரும். ஆ ஃபஸ்ட்டும் லாஸ்ட் ஆப்ஷனும் வரும்னு தெரியும். இல்லை பிரிவு, இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று தான் ஆன்சராக இருக்கும். ஆ இ ஆப்ஷன் வர்றது பியும் சி ஆப்ஷன் மட்டும்தான் வந்திருக்கு.
இதில் வந்து இல்லை அப்படிங்கிறதும் யாவோட ஒரு எழுத்து ஒரு மொழி தான். அப்போது பொருந்தாததுன்னா பிரிவு. இது மட்டும் யாவுக்குண்டான மீனிங் இல்லை. அப்போ பிரிவுங்கிறது எதோட மீனிங்? பிரிவுங்கிறது வி, சின்ன வி அந்த எழுத்தோட பொருள். ஆன்சர் சி, ஈ மட்டும். அடுத்த கொஸ்டின், கூர்மை சபித்தல் பொருள் தரும் ஓரெழுத்து ஒரு மொழி. ஆன்சர் இ, வை. வை உண்டான பொருள் தான் கூர்மை சபித்தல். ஓகே, நேற்று பார்த்தா கவர்மெண்ட் மெட்டீரியல்லேருந்து சில கொஸ்டின்ஸ் எடுத்திருக்கோம். இந்த கொஸ்டின்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Okay, thank you.